ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, அதாவது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு பவர்னால், நீங்கள் வரலட்சுமி நோன்பு கும்பிட்டா வந்துட்டு கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரலட்சுமி வரலட்சுமி நோன்புக்குள்ளே நம்ம கேட்குற விஷயம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமாக அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பூஜையாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். சேம் அதற்கு ஈக்குவலான ஒரு பவர், பட் இதுக்கு வந்து நம்ம கலசமெல்லாம் எதுவுமே வைக்க போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இது ஒரு முறை வந்துட்டு கிராமத்து பக்கம் மற்ற நாடுகள் எல்லாம் வந்து இது ஒரு முறையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறைங்க. இதை வந்து நீங்கள் இப்போ மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் அப்படி கணக்கு இருக்குது. நம்ம அந்த செஞ்சு முடிக்கிற அந்த நாளுக்குள்ளேயே நம்ம எந்த விஷயம் கேட்குறோமோ அதை நடத்தி காமித்துருமா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா வந்து இதை சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். எப்படி செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நவமூலிகை yagam அப்படிங்கிறது என்னென்னு நம்ம ஃபைவ் இயர்ஸ் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெளிவாக தெரியும். இதுக்கு பெயர்கள் கொடுக்க என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி என்னங்கிறது எல்லாமே தெளிவாக தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் இல்லை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி பஞ்சமி வருது, இருபத்தி எட்டாம் தேதியோட லாஸ்ட் டேட் உங்களுக்கு. இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டேட் அப்படிங்கிறனால இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடுன்னு, இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. என்னங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ
நான் மாதம் மாதம் கட்டிட்டு இருக்கிறேன். என் பொண்ணு ரம்யாவுக்கு சிஎஸ் ரிசல்ட் அடுத்த மாதம், அது நல்லபடியாக வரணுன்றதுக்காக இந்த கிராண்ட்சன் பார்த்தி அவனோட படிப்பும் அவனோட ஹெல்த்துக்காக கட்டியிருக்கேன். ப்ரே பண்ணிக்கோங்க. அஹ் நான் வந்து நான் இப்போ கட்ட நான் கட்ட கட்ட எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இனியும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நடக்கணும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டயே சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. வராகி சித்தரையா கிட்டேயும் என்னோட அஹ் வராகி அம்மாவுக்கும் நன்றி, உங்களுக்கு நன்றி. நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக நடக்குது, எல்லாருக்கும் நடக்குது. நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அஹ் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற உங்களுக்கும் நன்றி. Thank you.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே நடக்குது, நீங்கள் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி அவங்களோட பொண்ணுக்கும் அவங்க பேரனுக்கும் அவங்க கேட்ட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் எப்போல்லாம் வீட்டில் தீபம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்களுக்காக வேண்டியும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்ட மாதிரி நல்லபடியாக நடக்கணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. ஒரு ஒரு பஞ்சமிலையும் அந்த டிஃப்ரெண்ட் காமிக்கிறது, பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு ஒரு ஒருத்தங்களும் அந்த சக்ஸஸ் சொல்கிறதுங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து வராகி அன்னையினால் மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட் இல்லை. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே போல் இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த விஷயம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்துட்டு வழக்கமாக எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, கிராமத்து பக்கம்லாம் இது தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறையாக வந்து இதை பார்த்துட்ருக்காங்க. இதை வந்து நம்ம எதை வச்சு செய்ய போகிறோம்னா, நம்ம வீட்டில் அம்மிக்கல் நம்ம வச்சு வழிபாடு பண்ணுவோம் இல்லைங்களா? அம்மிக்கல் வச்சு வழிபாடுங்கிறது அம்மிக்கல்லை மகாலட்சுமியோட அம்சமாக நம்ம பார்க்குறோம். மகாலட்சுமியோட சுரூபம் ஆட்டாங்கல், அம்மிக்கல்லாம் ஒரு வாழ்கிற வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த அம்மிக்கல்லுக்கு தான் இந்த வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முறையாக சொல்லியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக ஆடி மாதத்தில் கண்டிப்பாக செய்யுங்க. இதை செஞ்சால் உங்களோட குடும்பம் மேலும் வளர்றதையும் உங்களுக்கு நடக்காமல் இருக்க எத்தனையோ விஷயங்களை அந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நடத்தி காமிக்குமா, இதில் அத்தனை ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம முறையாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்க அம்மிக்கல் இருக்குது இல்லைங்களா? அம்மிக்கல்லுன்னா அந்த ஃபுல்லாக அந்த கீழே இருக்க அந்த பாட்டம் கிடையாது, அந்த மேலே இருக்க அந்த அம்மி அரைக்கிறது இருக்குது இல்லைங்களா? நம்ம மசாலா அரைப்போம், இதை குழவிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க என்ன மாதிரி சொல்லுவீங்கன்னு தெரியல, நான் சொல்கிறது தப்பான்னு கூட எனக்கு தெரியல. இது குழவிக்கல்லுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த மேலே அரைக்கிற அந்த அம்மி அரைக்கிற அந்த குழவிக்கல் இருக்கு இல்லையா, அது அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இந்த உரல் குட்டி உரலாட்டம் வச்சுருப்போம், இஞ்சி பூண்டு தட்டுறக்குன்னே வச்சுருப்போம் இந்த குட்டி உரல் மாதிரி. அது மேலே இருக்குது பார்த்திங்கன்னா அந்த குழவிக்கல். இது இது இந்த அம்மிக்கல் யூஸ் பண்ணுறனாலும் அம்மிக்கல் இருக்க அந்த குழவியை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த குட்டி உரல் இருந்துச்சுனாலும் அதில் இருக்க அந்த கல்லை, மேலே இருக்க அந்த கல்லை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டில் எது இருந்தாலுமே இந்த வழிபாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நம்ம என்ன செய்யணும்னா, இதை வந்துட்டு நம்மளோட குலதெய்வமாக, நம்மளோட இஷ்ட தெய்வமாக வந்து நம்ம நினச்சி இந்த வழிபாடை வந்து பண்ணணுங்க. ஏன் இன்றைக்கி பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, பவர்ஃபுல்லான நாள் ஆடி அமாவாசை. எவ்வளோ ஒரு பவர் இருக்கும் அப்படிங்கிறது புதுசாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. பொதுவாக ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லாம் மற்ற நாட்களோட ஒரு பவர் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க, வழிபாடு எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இந்த வழிபாடு ஆடி மாதத்தில் பர்டிகுலராக பண்ணுறது தான் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆடி மாதம் முடிகிறக்குள்ளவாச்சும் நான் சொல்கிற வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கே முடிஞ்சாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி அந்த அம்மிக்கல், குடவிக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த உரலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்க அதை எடுத்துட்டு அதை என்ன பண்ணணுமா, ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை நீங்கள் ஒரு abishegam பண்ணுற மாதிரி தொடச்சி வைக்கணும். நல்லெண்ணெயால் தொடச்சி வைக்கணும். அது வந்து நல்லெண்ணெயால் abishegam பண்ணதுக்கு சமமாகும். சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அதை நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் தட்டியிருப்போம், நிறைய இஞ்சி பூண்டுலாம் தட்டியிருப்போம், சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெயால் அப்படியே ஊற்றி அது மேலே ஃபுல்லாக வந்து நீங்கள் தொடச்சி வச்சுக்கணும். தொடச்சி வச்சுட்டு கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தைக்கு நம்ம கண்ணுக்கெல்லாம் மை எழுதுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி இவங்களுக்கு கண்ணுக்கு மையெல்லாம் எழுதணும். மை க மை இருந்துச்சுன்னா மையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எண்ணெய் தொடச்சதுக்கப்புறம் அது மேலே மஞ்சளை தொடச்சி விடுங்க. நல்லா மஞ்சள் எடுத்து அவங்க முகம் ஃபுல்லாக, உருவம் ஃபுல்லாக, அந்த குழவிக்கல் ஃபுல்லாக இருக்க மாதிரி மஞ்சளை பூசி விட்டுட்டு, இங்கே பாருங்கள் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கு, அதே மாதிரி செய்யுங்க. மஞ்சளை பூசி விட்டுட்டு இப்போ கண்மை எடுத்து கண்ணு புருவம் கண்ணெல்லாம் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒன்றா உங்கள் கையால் வரைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு குச்சி ஏதாவது வச்சு கூட வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ கண்ணெல்லாம் வரைஞ்சிட்டு நெத்தியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மூக்கு வந்து மையில வரைஞ்சிக்கோங்க. வாய்க்கு சிகப்பு வைங்க, சரிங்களா? அது குங்குமத்தால் நீங்கள் வச்சா போதும். இப்படி ஒரு உருவமாட்டா ஒரு சின்ன பொண்ணு அலங்கரிக்கிற மாதிரி அந்த அம்மிக்கல்லை அம்மனாக நினச்சி உங்களோட இஷ்ட தெய்வமாக உங்களோட குலதெய்வமாக அவங்கள நினச்சி இப்படி அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு வேப்பிலை வச்சு மல்லிகைப்பூ வச்சு உங்களால் ஆன பூ என்ன பூ இருக்கோ அதை வச்சு தேங்காய் பழம் உடச்சி வச்சு நீங்கள் சாமி கும்பிடணுங்க. இதுதான் முறை. இவங்களை கீழே ஒரு மனையில் வச்சுருங்க. அப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, கீழே நம்ம சுவாமிக்கு கோலம் போடுவோம் தெரியுங்களா? எப்போவுமே மா கோலம் ஒரு கோலம் மாதிரி போடுவோம். மாவு கோலம் போட்டு அது மேலே தான் சுவாமி எது வைக்கிறனாலும் வைப்போம். இப்போ இந்த வாசலில் பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கோடு போட்டு சென்டரில் ஒரு கோலம் வந்து மறுபடியும் கோடு போட்டிருக்காங்க. இந்த கோடு வரைகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கோடு வரைகிறதுங்கிறது ஏழு கோடு வரையணும். ஏன்னா இந்த சுவாமிக்கு எல்லாமே ஏழுங்கிற மாதிரி படைக்கணுமா. அப்படி படைச்சு செய்யும் போது நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வழிபாடு மூணு அஞ்சு ஏழு நாள் தான் அதிகபட்சம். அந்த ஏழு நாள் முடியறக்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயத்த கேட்டீங்களோ அதை நடத்தி காமிச்சிருமா. சொல்ல முடியாது, ஏழு மணி நேரத்தில் கூட உங்களுக்கு அதோட பவருங்கிறத காமிக்கும். இதை வச்ச நிமிஷத்துலேருந்து இது வேலை செய்யுமா. அவ்வளோ ஒரு மகிமை பொருந்தியது. ஏழு கோடு கிழிச்சு கோலம் வரைஞ்சி அது மேலே ஒரு மனையாட்டை வச்சு ஒரு நீங்கள் அவங்க கீழே விழாத அளவுக்கு, ஏன்னா அம்மிக்கல் உரல் அப்படிங்கும்போது டப்புன்னு உருண்டு உளுந்துரும். குழந்தைங்களாம் இருக்கிற வீடு அப்படி இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை வந்து வச்சுருங்க. இதை வைக்கிறதுக்கு டைமிங் என்னென்னா, இன்றைக்கி காரிய சித்தி நேரம் இருக்குங்க. Evening six forty five to seven forty five ஒரு மணி நேரம் இன்றைக்கி காரிய சித்தி நேரம் வேறு இருக்குது. ஸோ இந்த காரிய சித்தி நேரத்தில் நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் சாமி கும்பிடு இந்த காரிய சித்தி நேரம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரமாக இருக்கலாம். இல்லைன்னா நாளைக்கு காலையில் செய்யுங்க, சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு ஐந்து நாளோ மூன்று நாளோ நீங்கள் செலக்ட் பண்ணி ஏழு நாள் அதிகபட்சம் ஏழு நாள் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழு நாளும் டெய்லியும் நீங்கள் அவங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் தொடச்சி கண்ணுக்கு மை எழுதி பொட்டெல்லாம் வச்சு டெய்லியும் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டால் டெய்லியெல்லாம் பண்ண வேண்டாம். முதல் நாள் மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு டெய்லியும் அவங்களுக்கு ஏழு வகையான பிரசாதம் வைக்கணும். எல்லாமே ஏழு எண்ணிக்கையில் வைக்கணுங்க. அந்த ஏழு நாள் வைக்கிறீங்கன்னா இல்லை மூணு நாள் வைக்கிறீங்கன்னா அந்த எல்லா நாளுமே ஏழு வகையான பிரசாதம் அவங்களுக்கு வைக்கணுமா. ஏழு வகையான பிரசாதங்கிறது உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் ஒரு கடல மிட்டாய் கிடைச்சா கூட வைக்கலாங்க. ஒரு சாக்லேட் வச்சு கூட வழிபாடு பண்ணலாம். வரலட்சுமி நோம்பு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? சேம் அதற்கு என்ன பவர் இருக்கோ அதே பவர் இந்த வழிபாட்டுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்மனை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு சமமாக மகாலட்சுமி அம்சம் தான் இந்த அம்மிக்கல் ஆட்டாங்கல் இது எல்லாமே. ஸோ இப்பேற்பட்ட இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யும் போது எந்த விஷயம் நடக்கலைன்னு நீங்கள் கேட்டு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடத்தி காமிச்சிருங்க. அப்படி ஒரு பவர் இருக்குது. நீங்கள் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், என்னென்ன அவல் இருந்துச்சுன்னா அவல், ஒரு வாழைப்பழம், ஒரு தேங்காய், ஒரு மாதுளம்பழம், ஒரு ஸ்வீட்டு, இப்படி என்னென்னலாம் நீங்கள் வைக்க முடியுமோ ஏழு வகையான பிரசாதம் ஏதாவது ஒன்று, தண்ணி, பால், இப்படி எதா பானகம், இப்படி என்னெல்லாம் உங்களுக்கு வைக்க முடியுமோ ஏழு வகையான பிரசாதம் அவங்க வீட்டில் அந்த ஏழு நாள் இருக்கிற வரைக்கும் டெய்லியும் நீங்கள் வைக்கணும். ஒன்றா காலையில் வைங்க, இல்லை ஈவினிங் ஏதாவது ஒரு நேரம் வச்சா கூட போதுங்க. ஆனால் இவங்களை நீங்கள் வீட்டில் வச்சிட்டிங்கனாலே டெய்லியும் பூஜை பண்ணணும். அவங்கள எடுக்கிற வரைக்கும் டெய்லி பூஜை பண்ணணும். ஏதாவது ஒரு அம்மன் ஸ்லோகம் சொல்லி எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த ஏழு நாள் முடியறக்குள்ளே அல்லது ஏழு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கேட்டதை நடத்தி காமிச்சிரும். அவ்வளவு சக்தி இதுக்கு இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் செய்வாங்க அப்படிங்கிறக்காக வேண்டி இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் செய்யறதுங்கிறது உங்களோட தனிப்பட்ட விருப்பம்தான். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து எல்லா முயற்சியிலும் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இதையும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஏழு நாள் முடிச்சிட்டிங்க, இல்லை நான் ஒரு மூணு நாள் வச்சு முடிச்சிட்டேன், என்ன பண்ணணும் அதுக்கப்புறம்னா, அந்த மூணாம் நாள் முடிஞ்சு நாலாம் நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுவாமியை வந்து நீங்கள் எடுத்துடலாம். அதாவது அந்த அம்மிக்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை நீங்கள் எடுத்து சுத்தமாக கழுவி எப்பவும் போல் நீங்கள் அம்மி வைக்கிற இடத்துல வச்சுருங்க. வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. இதில் நல்ல மனசார வேண்டிக்கிட்டால் போதும். நீங்கள் மந்திரமெல்லாம் சொல்லணும் கூட அவசியம் இல்லை. நல்லா எந்த விஷயம் நடக்கணுமோ அதை வேண்டிட்டாலே அத்தை எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாள் முடியறக்குள்ளே அதை நடத்தி காமிச்சிரும். இப்படி நீங்கள் செய்கிறீங்கன்னா இதை வருஷம் வருஷம் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வருஷம் வருஷம் செய்யறதுங்கிறது கூட ரொம்ப நல்லது தான். இது பல வகையில் நமக்கு உதவி செய்யும். நான் சொன்ன மாதிரி ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் இப்படி கணக்கு பண்ணி இதை செய்யுங்க. ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் கூட டைம் இருக்குது. இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறனால, சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறனால இன்றைக்கி தொடங்குங்க அப்படிங்கிறனால இன்னைக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.